குளிர்காலங்களில் உடலையும் உள்ளத்தையும் நடுங்க வைக்கும் குளிர்தன்மை கொண்ட பிரதேசங்கள் ஏராளம் உள்ளன. அங்கு வசிக்கும் மக்கள் அத்தகைய குளிர் சூழலை சமாளிப்பதற்கு பழகிவிடுவார்கள். ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு குளிர் நிலவும் போது இயல்பு வாழ்க்கை முடங்கி சிரமங்களை எதிர்கொள்வார்கள். குளிருடன் பனிப்பொழிவும் சூழ்ந்து அந்த பகுதிகளையே பனிக்கட்டிகள் படர்ந்த இடமாக மாற்றிவிடும். அத்தகைய கடுமையான பனிப்பொழிவை ஸ்வீடன் மக்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அங்கு கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரித்துள்ளது. சமீபத்தில் அங்குள்ள குவிக்ஜோக் அரன்ஜார்கோ பகுதியில் -43.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. இதற்கு முன்பு 1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் -49 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி இருந்தது. 1951ஆம் ஆண்டும் அதே வெப்பநிலை நிலவி இருக்கிறது. அதற்கு பின்பு இப்போதுதான் பனிப்பொழிவு கடும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸ்வீடனின் தெற்கு பகுதியில் பள்ளிகள் மட்டுமின்றி விமான ரயில் போக்குவரத்துக்களை ரத்து செய்யும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதோடு சாலைகளில் ஆட்டோ பஸ்களை இயக்க முடியாத அளவுக்கு அவைகளையும் நிறுத்தும் சூழல் நிலவி இருக்கிறது. ஸ்வீடனின் வடக்கு பகுதிகளிலும் பல இடங்களில் -40 டிகிரிக்கு கீழ் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. இப்பகுதியில் வசிப்பவர்கள் உறைபனி சூழலில் வாழ பழகி இருந்தாலும் வெளியே நடமாட முடியாத அளவிற்கும் போக்குவரத்து தடைபடும் அளவிற்கும் நிலைமை மாறியதால் கலக்கமடைந்திருக்கிறார்கள். அண்டை நாடான பின்லாந்து, டென்மார்க் போன்ற நாடுகளிலும் இதே நிலை நீடிக்கிறது. பின்லாந்தில் குடிநீர் குழாய்கள் உறைந்து தண்ணீர் பனிக்கட்டிகளாக மாறியதால் தண்ணீருக்கு சிரமப்படுகிறார்கள். ஆனாலும் அங்கு வசிக்கும் இளம் வயதினர் இத்தகைய குளிர்ந்த காலநிலையை விரும்புவதாக கூறுகிறார்கள்.